அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேசராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேசராசி. மேசராசியை அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க, எங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவில் நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன் ஸ்டார்டிங்லேயே. அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க ஜாதகம் பார்க்குறதுக்குன்னு சொல்லி. ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த மே பதினெட்டாம் தேதியே வந்து நடந்துருச்சுங்க. அன்னைக்கு நிகழ்ந்தது. ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டு ஸ்தானத்திலிருந்து பயிற்சியாக லாபஸ்தானத்தில் இனி சஞ்சாரம் செய்ய போகிறாரு. அதே மாதிரி கேது பகவான் ருண ரோக சத்து ஸ்தானத்தில் ஆறாம் பாவத்திலிருந்து பயிற்சியாகி இனி பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. பொதுவாக ஜோதிட விதிப்படி லாபஸ்தானம் பதினொன்றாம் பாவத்திலும் எவரும் சுபமே சுபரே அப்படிங்கிற பதினொன்றாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சாலும் அது சுப பலன்களைத்தான் செய்யும். ராகுவும் ஏற்கனவே சுபஜய ஸ்தானத்தில் யோகமான ஸ்தானம் வந்த ம அமரும் போது ராகு உங்களுக்கு யோக பலன்களைத்தான் தருவார். பெட்டியில் இருக்கக்கூடிய பணம் எங்கேயாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரவேண்டிய பணம் நிலுவையில் இருக்கும். இந்த மாதிரி நீண்ட நாட்கள் வரவேண்டிய ஃபினான்சியல் ப்ராப்ளம் இப்போது சரியாகும். வரவேண்டிய பணம் இந்த காலகட்டத்தில் உங்கள் கைக்கு வந்து சேரும். வருமான உயர்வு நூறு சதவீதம் இருக்கும். கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் ராகுவால் உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் ஏற்கனவே உங்கள் பன்னெண்டாம் இடம் விரைய மோட்ச ஸ்தானத்தில் சனி பகவான் இல்லையா, அதனால் செலவு கொஞ்சம் அதிகமாக வருமானத்தை ராகு கொடுப்பார். கூடவே செலவுகளை சனி பகவான் கொடுப்பார். வருமானம் வந்தாலும் அதுக்கேற்ற செலவுகளும் இருக்குங்கிறதுனால செலவுகள் கைமீறி போகாமல் பார்த்துக்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்த பாருங்கள். திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்கள். விரயங்களை குறைக்க பாருங்கள். செலவுகளை தவிர்க்க பாருங்கள். ஒரு சில ஆடம்பர விஷயங்களுக்காக கடன் வாங்கி பர்த்டே செலவு இந்த மாதிரி பண்ணுறது, பார்ட்டி வைக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க பாருங்கள். பெரிய அளவில் கடன் எதுவும் வாங்க வேண்டாம். கையில் இருக்கிற பணத்தை வச்சு செலவு பண்ணுங்கள். ஆனால் கடன் வாங்கி செலவுகளை எதுவும் பெருசாக பண்ண வேண்டாம். செலவுகளை இந்த காலகட்டத்தில் குறைச்சி முயற்சி பண்ணுங்கள். செலவுகள் விரயங்கள் இருக்கும். அதை சுப செலவுகளாக சுப விரயங்களாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட பதினெட்டு மாத காலகட்டங்கள் ராகு பகவான் ஸ்தான லாபஸ்தானத்தில் தான் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இது உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும். என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் தொழில் பண்ண போகிறவங்க எப்படியும் இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறமா இருக்கிறவங்க தான் தொழில் பண்ணுவாங்க வச்சுக்கோங்களே. இரண்டாம் சுற்று ஏழரை சனி நடக்கும். இது பொங்கு சனி தானே. பொங்கு சனினா நற்பலன்களை தான் அதிகம் செய்யும், முன்னேற்றத்தை கொடுக்கும். பொங்கு சனி நடக்கிறவங்களுக்கு அசையா சொத்து நிச்சயமாக இருக்கும். அதன் தொழில் ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டம் தொழில் ரீதியாக முன்னேற்றம் நூறு சதவீதம் இருக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் பண்ண தொழில் பண்ணுறவங்க, இம்போர்ட் அண்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, உள்நாடு சம்மந்தப்பட்ட ட்ராவல் பண்ணுறவங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க, ஆயில் அண்டு கேஸ் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர், மருந்து மருந்து பொருட்கள் சார்ந்த லைனில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இது நல்ல காலகட்டம். ராகு கேது பெயர்ச்சி காலகட்டம். இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு லாபஸ்தானம் ராகு யோக பலன்களை செய்ய போகிறாரு. அடுத்து கேதுனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னா, பஞ்சமஸ்தானத்தில் கேது வந் வர போகிறாரு. ஐந்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது கொஞ்சம் தொந்தரவுகளையும் கொடுப்பார், பாசிட்டிவான பலன்களையும் கொடுப்பார், ப்ளஸ் மைனஸ் இரண்டையும் கொடு கொடுக்கத்தான் செய்வார். ஆனால் ராகு அப்படி இல்லை, நூறு சதவீதம் யோக பலன்களை தருவார். கேது அமர்வு வந்து சூரியனை சூரியன் வீடு, சூரியனுடைய கிரகம் பகை வீட்டுக்கு தான் இப்போது கேது போக போகிறாரு. கேதுவை என்னென்ன மாதிரியான கெடுபலன்கள் கொடுக்கறதை சொல்லிட்டு அடுத்து சுபபலன்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை சொல்லலாம். முதல்ல புண்ணியஸ்தானம் கேது போகிறதுனால பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் சில பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் கண்டிப்பாக இந்த கேது பகவான் இழுத்து விடுவார். இது சிலருக்கு மாமனார் வீட்டோட ஏதாவது சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும். குழந்தை ஸ்தானமும் இதுவே. இந்த குழந்தை ஸ்தானக்கு கேது வரும்போது பிள்ளைகளோட ஏதாவது மன வருத்தங்களை ஏற்படுத்தும். அப்பாவுக்கும் மகனுக்கும், அப்பாவுக்கும் மகளுக்கும் இப்படி குழந்தைகளோட ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு குழந்தைகள் சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, குழந்தைங்க கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறாங்க, குழந்தைங்க என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, இப்படி நிறைய குழந்தைகள் ரீதியான மன வருத்தங்களை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். பிள்ளைகள்னால குழந்தைகளுக்கு மன வருத்தங்களை ஏற்படுத்தும். ஆனால் உங்கள் அதாவது மேசராசிக்காரவங்களுடைய குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்கன்னா படிப்பில் மாணவங்களுக்கு, மேசராசி அன்பர்களுக்கு, குழந்தைகளுக்கும் சரி மேசராசி மாணவர்களுக்கும் சரி படிப்பில் முன்னேற்றமான நிலை இருக்கும். ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்க, மேல் படிப்புக்காக ட்ரை பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் யோ யோகமான காலகட்டம் இது. ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறவங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயம் சிறப்பு. அதே மாதிரி ப்ரமோஷன், பதவி உயர்வு. ஏன்னா பதவி உயர்வுக்கு காரகத்தகம் வைக்கக்கூடிய இடமும் இந்த பஞ்சமஸ்தானம் தானே. இதை கேது உயர்வு ஏற்படுத்துகிறவங்களுக்கு சில தொந்தரவுகள் நிச்சயமாக இருக்கும். உங்கள் கை உங்களுடைய ஒர்க் பண்ணவங்க ஏன் உங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு மட்டும் கொஞ்சம் இழுப்பற அப்புறம் நிலையாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மன அமைதியை கெடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த பந்தம பஞ்சமஸ்தானம். இது கேது வந்து அமர்வதனால எதிர்காலம் பற்றின ஒரு பயமும் மனசில் ஒரு பக்கம் இருக்க தான் செய்யும். அதாவது ஃபினான்சியல் ரீதியாக பணம் சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, நம்ம ஹெல்த்துக்கு ஏதாவது தொந்தரவு வந்துருமோ, நம்ம பேருக்கு ஏதாவது களங்கம் வந்துருமோ, சமுதாயத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, நம்மளால் யாராவது தப்பாக நினச்சிருவாங்களோ, இல்லை எதிர்காலத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா, இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் எதிர்காலம் பற்றின பயங்கிறது மனசில் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். உள்ளுக்குள்ளே மனசில் கலக்கம் தவிர பாதிப்பு எதுவும் இருக்காது. உங்கள் மனசில் ஒரு கலக்கம் இருக்கும். ஆனால் அதனால் எந்தவித பாதிப்பும் கேதுனால இந்த காலகட்டத்தில் எதிர்கால ரீதியாகவும் எதுவுமே இருக்காது. உங்கள் மனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் ஒரு தாக்கத்தை இந்த காலகட்டம் கேதுவினால் ஐந்தாம் இடத்து கேதுவினால் என்னென்ன லாபஸ்தானம் ராகுவும் கேதுவும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மேச ராசிக்கு பன்னெண்டில் மறையிறது ஒரு வகையில் நல்ல அமைப்பு தான். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த ஒரு கிரகம் கேது மட்டும் முழுமையாக கெடுபலன்களை கொடுத்துருவாருன்னு பயப்பட வேண்டாம். பெரிய அளவில் தாக்கம் எதுவும் இந்த கேதுவினால் மட்டும் இருக்காது. அப்போ பயப்படாமல் இருக்கணும். உங்கள் மனசை தைரியமாக வச்சுக்கணும். எதுவாக இருந்தாலும் நல்ல மைண்ட் செட்டுக்கு வரணும். பயம் மட்டும் வேண்டாம். கெடுபலன்களாக இருக்கக்கூடாது. பெருவாரியாக குறையணும். ஒன்றுமே இல்லை. கேதுவுக்கு அதிதேவதை விநாயக பெருமான். விநாயக பெருமானை வழிபட்டு நீங்கள் கண்டினியூஸாக இந்த பதினெட்டு மாதத்தை வந்தீங்க அப்படின்னா அவ்வளவு தாக்கத்தையும் நிச்சயமாக கேது பகவான் ஏற்படுத்த மாட்டார். சதுர்த்தி அல்லது சங்கடகர சதுர்த்தி தினங்களில் விநாயகர் கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவசியம் அருகம்புல் தானம் பண்ணுங்கள். இரட்டை தீபம் வந்து ஏற்றி விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். முடிஞ்சால் சூறை தேங்காய் உடைச்சி வழிபாடு செய்யுங்க. இன்னுமே விசேஷமாக இருக்கும். தடங்கல்கள் விலகும். இந்த காலகட்டத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி மட்டும் இருக்குது. அடுத்து ஒரு பதினெட்டு மாத காலகட்டத்தில் நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிச்சு மன நிம்மதியும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நீங்கள் நிச்சயமாக வாழ போகிறீங்க. இந்த வீடியோவில் சொல்லி இருக்கிற பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது பர்சன்டேஜ் யாருக்காக இருந்தாலும் ஒர்க் ஆகும். மீதி எண்பது பர்சன்டேஜ் உங்களுடைய சுய ஜாதகம் படி எல்லாமே நடக்கும். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு முறை சரியாக பார்த்துக்குங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி முடிவு எடுக்கிறது நல்லது. இந்த ராகு கேது பயிற்சியினுடைய தாக்கம் உங்கள் சுய ஜாதகத்தை எப்படி இருக்கிறதையும் உங்கள் ஜோதிடர்கிட்ட பார்த்து நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கிங்க. உங்களுடைய எல்லா விதமான வளங்களையும் நலன்களையும் கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க இறைவன்கிட்ட நானும் பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த பிரார்த்தனையை நீங்களும் பண்ணிக்கிங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சரியான முறையில் முடிவெடுத்து பதட்டம் இல்லாமல் பயம் இல்லாமல் இருங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நன்மைகளே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோவை.